வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. வாழ்க வளமுடன். நண்பர்களே, ஒரு புனிதமான இறை ஆசிரியர் பயிற்சியிலே நாம் இணைந்து நம்மையும் உயர்த்தி கொண்டு இந்த சமுதாயத்தையும் உயர்த்த வேண்டும் என்ற ஒரு பெருநோக்கிலே நாம் இப்பொழுது செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். இது நிச்சயமாக இந்த சமுதாயத்திலே ஒரு பெரிய மேம்பாட்டை உருவாக்கும் என்பதில் எல்லளவும் ஐயமில்லை. சரி, இப்போ நாம ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் ஒரு ஞான கவிக்கான விளக்கத்தை நாம் சிந்தித்து வருகிறோம். கடந்த 2 வகுப்புகளாக காயகல்ப பயிற்சியினுடைய சிறப்புகளைத்தான் நாம் ஆழமாக சிந்தித்து வருகிறோம். இந்த மாதமும் இந்த காயகல்பத்தினுடைய மேன்மையை நாம் உணர்வதற்காக மூன்றாவது பாடலையும் நாம் அதில் சிந்தனைக்கு எடுக்க இருக்கிறோம். குறிப்பாக இந்த கவி, சென்ற கவி பார்த்தீங்கன்னா நமக்கு முழுக்க முழுக்க உடல் ஆரோக்கியத்தை, உடலில் இருக்கிற நோய்களை போக்குவதற்கு இந்த காயகல்பம் எப்படியெல்லாம் பலனை கொடுக்கிறதுன்னு மகரிஷி எழுதியிருந்தாங்க. இந்த இடத்திலே நம்ம மனம் சார்ந்த பிரச்சனைகளை எல்லாம் போக்கி எப்படி நாம் ஞானத்தை அடைவதற்கு இந்த காயகல்பம் பயன்படுகிறது என்பதை மிக தெளிவாக ஆழமாக நமக்கு விளக்கியிருக்கிறார்கள். கரை போக்கி வித்ததனை உறையச் செய்யும். கரை போக்கி வித்ததனை உறையச் செய்யும். கரை என்ற சொல்லுக்கு 3 மலங்கள் என்ற ஒரு பொருள் இருக்கிறது. துரியாதீதத்துல ஒரு கவி சொல்வாங்க மகரிஷி, கரை நீங்கி அறிவு மெய்ப்பொருளாய் நிற்கும் கரைந்து போம் தன்முனைப்பு காணும் தெய்வம். இந்த கரை என்பது நமது ஆன்மாவிலே படிந்த கரை. ஆன்மாவிலே என்ன கரை இருக்கிறது? ஆணவம் என்று சொல்லக்கூடிய தன்முனைப்பு, அதனுடைய குழந்தைகளாக தான் என்ற அதிகாரப்பற்று, தனது என்ற பொருள் பற்று, அதன் விளைவாக ஏற்படக்கூடிய 6 தீய குணங்கள், அதன் மூலம் தோன்றக்கூடிய பஞ்சமகாபாதகங்கள். கண்மம் என்பது பாவ பழிச்செயல் பதிவுகள், தீய வினைப்பதிவுகளை கண்மம் என்று சொல்கிறோம். மாயை என்பது, மயக்கம் என்பது இந்த வாழ்வினுடைய உண்மை தத்துவம் புரியாமல் இந்த சமுதாயத்திலே மக்களாகிய நாம் அனைவரும் மயக்க நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உண்மை எது என்று தெரியாமல் ஒரு கனவு வாழ்விலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த மூன்றையும் சேர்த்து ஒரு வார்த்தை சொல்லணும்னா கரை என்று சொல்வார்கள். இந்த ஆன்மாவில் படிந்துள்ள கரை. அந்த கரையை போக்கி, அப்ப மூன்று மலங்களையும் நம்மிடமிருந்து போக்கி வித்ததனை உறையச் செய்யும். நம்முடைய வித்து ஆற்றலை அது நீர்ப்பு தன்மையில தான் இப்ப பெரும்பாலும் மக்களுக்கு இருக்குது. அதைய உறைய செய்யணும், கெட்டிப்பட செய்யணும், குவாலிட்டியா குவான்டிட்டியா மாற்றணும், டென்சிட்டி அடர்த்தியாக மாற்றணும் அப்படிங்கிறது இந்த காயகல்ப பயிற்சியினுடைய முக்கியமான நோக்கங்கள்ல ஒன்று. அப்ப அந்த மாதிரி அதில் இருக்கிற கரைகளை எல்லாம் போக்கி அந்த வித்ததனை உறையச் செய்யும் காயகல்ப பயிற்சியினால் உள நோய் நீங்கும் என்று மகரிஷி அவங்க நமக்கு விளக்கம் கொடுக்கிறாங்க. உள நோய் என்றால் நம் உள்ளத்திலே ஏற்படக்கூடிய நோய்கள். இந்த நோய்களுக்கு நான் உங்களுக்கு ஒரு இடங்கள்ல விளக்கம் சொல்லியிருப்போம். எது நோய் என்றால் நமது உடலிலே எந்த ஒரு விஷயம் நம்முடைய ஜீவகாந்த ஆற்றலை விரயம் செய்கிறதோ, வலி நோய் மரணத்துல நீங்க அந்த சிந்தனையை கேள்விப்பட்டிருக்கலாம். அதாவது உடலிலே இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம் தடைபடும் போது அல்லது ஓட்டம் சீரற்று ஓடும்போது, முறை மாறி ஓடும்போது அங்கு ஒரு பொருத்தமற்ற உணர்வு, அங்கு ஒரு மின் குறுக்கு ஏற்பட்டு ஷார்ட் சர்க்கியூட் ஆகி அது வலியாக உணரப்படுகிறது. அந்த வலி இடத்தாலும் காலத்தாலும் நீடித்தால் அதையே நோயாக நாம் கருதுகின்றோம். இப்போ கொஞ்சமா ஜீவகாந்த செலவாச்சு அப்படின்னா அது வலி. அது இடத்திலையும் காலத்திலையும் நீண்டு அதிகமாக செலவானால் அது நோய். இப்போ உடல்ல ஒரு நோய் வந்தா எப்படி நம்முடைய ஜீவகாந்த ஆற்றல் செலவாகிறதோ, அப்படி மனதிலும் நமக்கு சில குணங்கள் மூலமாக நம்முடைய ஜீவகாந்த ஆற்றல் பன்மடங்கு விரயமாகிறது, செலவாகிறது. இப்போ ஜீவகாந்தத்தை விரயம் பண்ணக்கூடிய செயல்களை எல்லாம் நோய் என்று எடுத்துக்கொள்ளலாம். அப்படிப்பட்ட தன்மை நம்ம உள்ளத்திலே இருக்கின்ற சில குணங்களுக்கு இருக்கிறது. அதுதான் அதை உள நோய் என்று சொல்கிறார் மகரிஷி அவர்கள். உடலிலே நோய் என்றால் தலைவலி, காய்ச்சல், cancer, heart attack, kidney failure என்று சொல்வது போல மனதிலே பல நோய்கள் இருக்கிறது. கோபம், பொறாமை, பேராசை, கடும்பற்று, முறையற்ற பாலுணர்வு, உயர்வுதாழ் மனப்பான்மை, வஞ்சம், பகை, வெறுப்பு, தற்பெருமை பேசுவது, அதிகார போதையிலே நடந்து கொள்வது, அலட்சியம் செய்வது, இதெல்லாம் மனதில் இருக்கிற நோய்கள். இதைத்தான் உள நோய்கள் என்று மகரிஷி சொல்றாங்க. இப்ப காயகல்ப பயிற்சியினால் என்ன ஆகும்னு சொல்றாங்க, உள நோய்கள் நீங்கும். இந்த உள்ளத்திலே இருக்கிற தேவையற்ற குணமாகிய அதெல்லாம் நோய்கள் தான். உடலிலே ஒரு நோய் வந்தால் ஜீவகாந்த ஆற்றல் இழப்பு ஏற்படுகிறது, விரயமாகிறது. அது போல மனதிலே இந்த கோபம் வந்ததுன்னா ஜீவகாந்த ஆற்றல் அபரிமிதமாக இழப்பு ஏற்படும். உடல் நோயை விட பல மடங்கு இழப்பு ஏற்படும். மனதிலே ஏற்படக்கூடிய நோய்களுக்கு ஆற்றல் அதிகமாக வெளியேறும். அப்ப நம்ம ஒரு விதத்துல பார்த்தா நாம் எல்லாருமே உடல் மன நோயாளிகள் தான். நம்ம மனதிலே நிறைய தேவையற்ற நோய்களை நம்ம வைத்திருக்கிறோம். இந்த நோய்களை மாற்றி அமைப்பதற்கு தான் இந்த ஆன்மீக பயிற்சி. இப்ப மகரிஷி என்ன சொல்றாங்க, இந்த காயகல்ப பயிற்சியை யார் ஒருவர் சரியாக முறையாக செய்கிறாரோ அவருக்கு உள்ளத்திலே இருக்கிற நோய்கள் நீங்கும். அப்ப என்ன வரும் அவங்களுக்குன்னா, நிறை மனம் வரும். நிறை மனம் எதற்கு ஆப்போசிட்டுங்க? பேராசை என்ற தீய குணத்திற்கு எதிர் நற்குணம் நிறை மனம், போதுமென்ற மனம். நிறை மனம் ஈகையோடு, கடும் பற்றிற்கு எதிரான நற்குணம் ஈகை, கொடுப்பது, உதவுவது, தொண்டாற்றுவது. பொறுமை கோபத்திற்கு நேர் எதிரான நற்குணம் பொறுமை. கற்பு முறையற்ற பால் உணர்வுக்கு நேர் எதிரான நற்குணம் கற்பு. உயர்வு தாழ்வு மனப்பான்மைக்கு நேர் எதிரான நற்குணம் நேர் நிறை உணர்வு, அதாவது சமநோக்கு என்று சொல்வார்கள். அது நேர் நிறை உணர்வு என்று தமிழ்ல பொருள். வஞ்சத்திற்கு நேர் எதிரான நற்குணம் மன்னிப்பு. அப்ப மகரிஷி 6 தீய குணங்களுக்குமான 6 நற்குணங்களை இங்க வரிசைப்படுத்திட்டாங்க. காயகல்ப பயிற்சியினால் உளநோய் நீங்கும், நிறை மனமும் ஈகையோடு பொறுமை கற்பும் நேர்நிறையும் மன்னிப்பும் இயல்பாய் ஓங்கும். இதுக்காக நீங்க சிரமமெல்லாம் பட வேண்டாம், இயல்பாக உங்களிடம் அது மலர்ச்சி பெறும். எல்லோரையும் மன்னிக்கக்கூடிய தன்மை, எல்லாரையும் சமமாக பார்க்கக்கூடிய தன்மை, கற்பு நெறி தன்மை, பொறுமை, ஈகை, நிறைவான மனம், இது எல்லாமே இந்த காயகல்ப பயிற்சி செய்பவர்களுக்கு இயல்பாகவே அதிகரித்து முழுமையடையும்.
இறை உணர்வு என்ன வேணும், என்ன வருமாமாங்க? இறை உணர்வு. அதுக்கு தான் இவ்வளவு தூரம் நம்ம முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். இறை உணர்வு. அடுத்தது பாருங்க, விழிப்பு நிலை, அவேர்னஸ், ரியலைசேஷன் ஆஃப் காட். இறைவனை உணரக்கூடிய ஒரு தன்மை இந்த காயகல்ப பயிற்சி செய்வோருக்கு வரும். விழிப்பு நிலை, அவேர்னஸ், அறிவு கூர்மை, புத்தி கூர்மை, அறிவு கூர்மை. இந்த அறிவு மிக துல்லியமாக செயல்படுறதுக்கு ஆரம்பிக்கும். இனிய சொல். இந்த எண்ணம் தூய்மையாகும் போது அந்த சொல் எப்படி இருக்குங்க? இனிய சொல், எண்ணத்தின் உறுதி. நம்ம எண்ணம் இப்ப உறுதியான தன்மையில இல்லை. அதை நம்ம எல்லாருமே ஏற்றுக்கொண்டுதான் ஆகணும் இல்லைங்களா? அதற்காக தான் நம்ம தியானம் செய்கிறோம், இன்னும் பல்வேறு முயற்சிகளிலே ஈடுபடுகிறோம். அப்ப அந்த எண்ணத்திலே உறுதி வேண்டும். எண்ணம் உறுதியானாதான் நம்ம வாழ்க்கை நாம நினைத்தபடி நடக்கும். இல்லாட்டி நாம ஒண்ணு நினைச்சிட்டு இருப்போம், நம்ம வாழ்க்கையில ஒண்ணு நடக்கிறது ஒண்ணா இருக்கும், நினைக்கிறது ஒண்ணு நடக்கிறது ஒண்ணா தான் இருக்கும். அப்ப நம்ம நினைப்பது நடப்பதற்கு எண்ணத்திலே மகரிஷி அவங்க சொல்லுவாங்கல்ல, இன்னியவெல்லாம் இன்னியவாறே அமைந்திடும் எண்ணத்தில் உறுதியும் ஒழுங்கும் அமைந்திடும். இப்ப உறுதி வேணும். நம்ம நிறைய நினைக்கிறோம், பட் உறுதி இல்லாதால அது செயலுக்கு வராம அது வேஸ்டா போயிருது. அப்ப அந்த எண்ணத்திற்கு ஆற்றல் வேணும், உறுதி வேண்டும். அது இந்த காயகல்ப பயிற்சி கொடுக்கும். எண்ணத்திலே மேன்மையும் கொடுக்கும். உறுதி மட்டும் அல்ல, அதுல ஒரு மேன்மை. நல்ல எண்ணங்கள் தான் மேன்மையான எண்ணங்கள் என்று சொல்கிறோம். இனிய சொல், எண்ணத்தின் உறுதி, மேன்மை, மறைபொருளாம். மறைபொருள் மூன்று சொல்லியிருக்கிறோம், ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். மனம், உயிர், மெய், உணர்வு கிட்டும். மேல இணையணும்னு கொடுத்துட்டு மீண்டும் கீழே மகரிஷி அவங்க அதை வலியுறுத்துறாங்க. இந்த காயகல்ப பயிற்சி உங்களுக்கு மறைபொருளாக இருக்கிற மனம்.
ஐயா வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்மா.
சவுண்ட் வரலைங்க, அதான்.
ஆட்டோமேட்டிக்கா மியூட் ஆகாது. சரி, யாரோ மியூட் பண்ணியிருக்காங்களா என்னன்னு தெரியல. ஓகே, சரி. எது வரைக்கும் கேட்டதுங்கம்மா? இப்போதான் கேட்கலையா?
இப்பதான் ஜஸ்ட் ஐயா.
Okay okay okay. அப்ப மறைபொருளாம் மூன்று மறைபொருட்கள் இயற்கையிலே மகரிஷி அவங்க சொல்லுவாங்க. அதை உணர்வதற்கு தான் இந்த மனித பிறவி. தோற்றப்பொருட்களை எல்லாம் எல்லா உயிர்களும் உணர்ந்துருச்சு இல்லையா? பஞ்சபூதங்கள், நிலம், நீர், நெருப்பு, காற்று, இது எல்லாமே எல்லா உயிர்களாலும் உணரப்பட்டிருக்கு. மறைபொருள்களாக இருப்பது மனம், உயிர், மெய் என்று சொல்லக்கூடிய மூன்றும் தான். இது எந்த உயிர்களுக்கும் எட்டாத ஒன்று. இதை உணர்வதற்குத்தான் மனிதன் பிறப்பெடுத்திருக்கிறான். அப்போ இதை உணர முடியும், அந்த உணர்வு கிட்டும், இறை உணர்வு கிட்டும்னு சொல்லிட்டு நிறைவாக மாதவமாய் பிறப்பு இறப்பு தொடர் அறுக்கும் அப்படின்னு மகரிஷி சொல்றாங்க. மாதவமாய், இந்த தியானத்தினுடைய நோக்கம் என்ன? இந்த பிறவி தொடரை அறுக்க வேண்டும். பெற்றேன் பல பிறவி அப்படின்னு சொல்றது போல நாம பிறந்து இறந்து பிறந்து இறந்து பிறந்து இறந்து பிறந்து இறந்து பிறந்து இறந்து கொண்டே இருக்கிறோம். பிறவி தொடரை அறுக்கவே முடியல. இன்னும் இந்த இன்ப துன்ப சுழல்களுக்குள்ளேயே சிக்கிக்கொண்டு அப்படியே தோன்றி தோன்றி இந்த பிறப்பு நமக்கு நீண்டு கொண்டே இருக்கிறது. அந்த பிறவி தொடரை நாம் அறுப்பதற்காக பிறந்திருக்கிறோம். பிறப்பறுக்க பிறந்தவர்கள் நாம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? பிறப்பை அறுப்பதற்காக பிறந்தவர்கள் நாம். அப்ப அந்த பிறப்பு இறப்பு தொடரை இந்த காயகல்ப பயிற்சி அறுக்கும் இல்லையா? எப்படி? மாதவமாய். இந்த காயகல்ப பயிற்சியை ஒரு பெரும் தியானம் என்று மகரிஷி அவங்க இந்த இடத்துல வலியுறுத்துறாங்க. இது ஒரு மிகப்பெரிய தவமாக, சாதாரண தவம் அல்ல, மிகப்பெரிய தவமாக நின்று உங்கள் பிறப்பு இறப்பினுடைய தொடரை அறுக்கும் என்று மகரிஷி அவங்க ஆழமாக இந்த கவியினுடைய விளக்கத்தை நமக்கு பதிவிக்கிறாங்க.
கரை போக்கி வித்ததனை உரையச் செய்யும் காயகல்ப பயிற்சியினால் உளநோய் நீங்கும். நிறைமனமும் ஈகையொடு பொறுமை கற்பு நேர்நிறையும் மன்னிப்பும் இயல்பாய் ஓங்கும். இறையுணர்வு விழிப்பு நிலை அறிவு கூர்மை இனிய சொல் எண்ணத்தின் உறுதி மேன்மை மறைபொருளா மனம் உயர்மை உணர்வு கிட்டும் மாதவமாய் பிறப்பு இறப்பு தொடர் அறுக்கும். சரிங்களா? இந்த கவிகளை பற்றி மகரிஷி அவங்க சொல்றப்ப இதெல்லாம் நான் சொன்ன கவிகள் என்று எடுத்துக்கொள்ளாதீங்க. இந்த இறை ஆற்றலே எனக்குள்ளாக இருந்து சொன்ன கவிகள் என்று சொல்லுவாங்க அடிக்கடி. அப்ப இது சித்தர்களும் மகான்களும் கொடுத்த இந்த காயகல்ப பயிற்சி எவ்வளவு ஒரு அற்புதமான பயிற்சி. அப்ப இந்த பயிற்சியை நாம் எவ்வாறு செய்ய வேண்டும்? அப்ப அதற்கு ஒரு தூண்டுதலாக இந்த கவிகளுக்கான விளக்கங்களை எல்லாம் மகரிஷி நமக்கு எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. 88 வரிகள், 11 கவிகள் இருக்கு. உங்களுக்கு 3 கவிகள் தான் நம்ம விளக்கத்துக்கு கொடுத்துருக்குறோம். இன்னும் மீதம் இருக்கிற கவிகளை நீங்க எடுத்து நிச்சயமா ஆசிரியர்கள் நிச்சயமா நீங்க வந்து சிந்திக்க வேண்டும். அப்படி சிந்திக்கும் போது அதுல பலவிதமான ஞானங்களை நாம பெற முடியும். கவியினுடைய சிறப்பிலே மகரிஷி அவங்க சொல்லுவாங்க, மூடர்களை கூட பேரறிஞராக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. கவியினுடைய சிறப்பு மூடர்களை கூட பேரறிஞராக்கும், ஈடற்ற ஆற்றல் பல கவிகட்குண்டு. அந்த கவி உங்களுக்கு நான் ஆரம்பத்துல விளக்கியிருப்பேன்னு நினைக்கிறேன். கவியினுடைய சிறப்பு என்று ஒரு கவி, சரிங்களா? முன் நிகழ் பிற்காலங்கள் மூன்றும் கூடி ஆடச் செய்தே அறிவில் அதற்கு ஏற்ப, அதாவது முக்கால ஞானத்தையும் கொடுக்கக்கூடியது கவி என்று மகரிஷி அந்த கவியில சொல்லுவாங்க. பாடல் பல படித்து வரும் பழக்கம். இந்த கவியை நம்ம வந்து உங்களுக்கு மனன கவியா கொடுத்துருக்கிறோமா அப்படின்னு எனக்கு தெரியல, கொடுத்துருப்போன்னு நான் நம்புறேன். இல்லாட்டி நீங்க இந்த கவியை கூட மனப்பாடம் பண்ணிக்கோ. பாடல் பல படித்து வரும் பழக்கம் ஆழ்ந்து பகுத்துணர்ந்து செயலாற்றும் பண்பை தந்து மூடர்களை கூட பேரறிஞராக்கும். முன் நிகழ் பிற்காலங்கள் மூன்றும் கூடி ஆடச் செய்தே அறிவில் அதற்கு ஏற்ப அவ்வப்போ செயலாற்றும் தன்மை ஊக்கும். ஈடற்ற ஆற்றல் பல கவிகட்கொண்டு என்றென்றும் இவ்வகையே நிலைத்திருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப பாடல் பல படித்து வரக்கூடிய பழக்கம் எப்பேற்பட்ட உயர்ந்த ஒரு தன்மையை மூடர்களை கூட பேரறிஞராக்கும்னா அப்ப நம்மெல்லாம் ஞானியாவது நிச்சயம்தான்.
இந்த பாடலை படித்து வரும்போது நம்முடைய பழக்கத்திலே இந்த முக்கால ஞானம் என்று சொல்வார்கள் இல்லையா, கடந்த கால அனுபவம், எதிர்கால விளைவு, தற்கால சூழல், இந்த மூன்றையும் கணித்து ஒவ்வொரு செயலையும் சொல்லையும் நம்ம பயன்படுத்தணும். அந்த முக்கால ஞானம், திரிகால ஞானம் நமக்கு கைகூடும்னு மகரிஷி நிறைய அதை பற்றி எழுதியிருக்காங்க. எனவே இந்த கவியை நல்ல ஆழமான கவி, மிக அற்புதமான கவி. நாம் நிச்சயமா அதை படித்து உணர்ந்து பயிற்சியை செய்து பயன்பெறுவோம் என்று கூறி உங்கள் அனைவரையும் வாழ்த்தி நிறைவு செய்ய இருக்கிறோம். எல்லாம் வல்ல அருட்பேராற்றல் கருணையினால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி இறை உணர்வு, அறநெறி, கல்வி, தனம், தானியம், இளமை, வலிவு, துணிவு, நன்மக்கட்பேறு, அறிவில் உயர்ந்தோர் நட்பு, அன்புடைமை, அகத்தவம், அழகு, புகழ், மனித மதிப்புணர்ந்து ஒழுகும் பண்பு, பொறையுடைமை எனும் பேறு 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். அன்பர்களே, மிக்க மகிழ்ச்சி. அனைவருக்கும் நன்றி. சில முக்கிய அறிவிப்புகள் மட்டும் நான் சொல்ல விரும்புகிறேன். முதல் விஷயம், உங்க எல்லாருக்குமே நன்றி சொல்லணும். நேற்றே சொல்லி இருக்கணும், இருந்தாலும் இன்னைக்கு வகுப்பு தான் நமக்கு, இன்னைக்கு தானே வகுப்பு, அதனால இன்னைக்கு சொல்றோம். இந்த ஆன்மீக பற்றை வகுப்பு மிக மிக அற்புதமாக ஆனந்த யோக நிலையத்திலே மிக ஆனந்தமாக நிறைவு பெற்றது. அது எல்லாத்துக்கும் உங்களோட எல்லோருடைய ஒத்துழைப்பு, நன்கொடை, வாழ்த்துக்கள், உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே மிக முக்கியமான காரணம். உங்க எல்லாருக்குமே இந்த நேரத்தில் மிகப்பெரிய நன்றியை நாம் உரித்தாக்கி கொள்கிறோம். மிக்க மகிழ்ச்சி, மிக்க மகிழ்ச்சி. தொடர்ந்து அந்த வாழ்த்துக்களை கொடுத்து கொண்டே இருங்க. இன்னும் நம்ம பல கோடிக்கணக்கான மக்களுக்கு இந்த பயிற்சியை கொண்டு செல்வதற்கு நாம் ஒரு கருவியாக இருந்து செயல்படுவோம். அதே போல இன்னும் அந்த கட்டடப்பணிகள் இன்னும் தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்கிறது. மக்களுக்கான வசதிகள் இன்னும் அதிகமாக தேவைப்படுகிறது. அது எல்லாமே நம்ம செய்து கொண்டு கொண்டே இருக்கிறோம். இப்போ அதற்கான நன்கொடை வழங்குறதுல 3 விதமான நன்கொடை வழங்கலாம்னு ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். அது இன்னைக்கு நிறைய நண்பர்கள் அதை பற்றி ஞாபகப்படுத்துங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதாவது நம்ம 3 நிலையில நீங்க பொருளாதார நன்கொடை வழங்கலாம். அருளாதார நன்கொடை நீங்க இப்போ ஆசிரியர் ஆகிறதன் மூலமாகவே நீங்க அருள் தொண்டாற்றுறதுக்கு முழுமையாக இணைந்து கொள்ளலாம். பொருளாதாரத்திலே முதல் நிலையில நம்ம அறங்காவலர் என்ற நிலை வச்சிருக்கிறோம். ஒரு 50,000 ரூபாய் நீங்க கொடுத்தா இந்த இறை சாதனை மார்க்க அறக்கட்டளையினுடைய அறங்காவலராக நீங்கள் மாற்றம் பெறலாம். இதை முடிஞ்சா முழுமையான தொகையாக கொடுக்கலாம், இல்லாட்டி பகுதி பகுதியாக மாதம் 10,000, 5,000, 2,000, 1,000 ரூபாய் வரைக்கும் மாதம் கூட கொடுக்கலாம். உங்க விருப்பம், நீங்க கொடுத்து அதில் கலந்து கொள்ளலாம். இன்னொன்று, கர்மயோக காப்பாளர் என்ற ஒரு திட்டத்திலே ஒரு 5,000 ரூபாய் மட்டும் நம்ம செலுத்தி கர்மயோக காப்பாளராக இணைந்து கொள்ளலாம்.
அதே போல நம்முடைய வருமானத்திலே ஒரு சிறு தொகையை நாம இந்த ஆன்மீக சேவைக்காக ஒதுக்கணும் அப்படிங்கிற விதத்துல மாதம் ஒரு 30 ரூபாய் நாம் நம்முடைய அறக்கட்டளைக்கு நிதியாக அனுப்பலாம். குறைஞ்சது 30 ரூபாய், டெய்லி 1 ரூபா அப்படிங்கிற கணக்குல தன்னை வாழ வைத்து கொண்டிருக்கிற இந்த சமுதாய மக்கள் அனைவருக்கும் இந்த யோக பயிற்சி செல்ல வேண்டும் என்ற நோக்கத்திலே நாம் முடிந்த தொகையை நாம் வந்து நிச்சயமா வழங்குவோம். இன்னும் அந்த இடம் சிறப்பாக தயாராகும்போது அது அனைத்து மக்களுக்கும் உலக மக்கள் அனைவருக்கும் நன்மை பயக்கக்கூடியதாக மாறும் என்று கூறி இந்த வாய்ப்பை நீங்கள் எல்லாரும் பயன்படுத்திங்க. அதில் ஏதாவது டவுட் இருக்குதுன்னா நீங்கள் நிச்சயமாக என்னுடைய நம்பருக்கு இல்லாட்டி நம்ம சர்வீஸ் பர்சன்ஸ் நம்பர்ஸ்க்கு தயவு செஞ்சு பேசுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இதை பற்றி சொல்லி நாம் இந்த வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருப்போம். நமது இறை சாதனை மார்க்க குடும்பம் இன்னும் உலகெங்கும் பரவுவதற்கு இந்த இடம் மிக முக்கியமான ஒரு மையமாக அமையும் என்று கூறி இந்த சிந்தனையை நாம் நிறைவு செய்வோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
மிக்க நன்றிங்கய்யா. வாழ்க வளமுடன்.